ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் இன்றைக்கி நாம் ப்ரௌன் ரைஸில் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம் இது வரைக்கும் நீங்கள் ப்ரவுன் ரைஸில் சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணலை அப்படின்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க ரொம்பவே சுவையாகவும் மனமாகவும் இருக்கும் இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பாத்திரலாம் ஃபஸ்ட் ஸ்டெப்பாக ப்ரௌன் ரைஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிடலாம் அப்போ தான் நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்காது இதில் பார்த்தீங்கன்னா ஹை ஃபைபர் இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க ஃபேட் ஃப்ரீன்னு கொடுத்துருக்குறாங்க விட்டமின் பி ஒன் இதில் அதிகமாக இருக்குது இதில் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி போக வெஜிடபிள் பிரியாணியும் செய்யலாம் மற்றபடி நம்ம சாதாரணமாக குழம்பு ஊற்றி சாப்பிட பாருங்கள் அதை மாதிரி சாதமாக வடிச்சோட செய்யலாம் சுகர்காரங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது இது வந்து குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அதனாலே இதை நிறைய பேரு விரும்புறது கிடையாது ஆனால் இதுல சத்துக்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க இதை சமைச்சு பாருங்க இப்போ செகண்ட் ஸ்டெப்பா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகளும் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பதினோரு பச்சை மிளகாவும் எடுத்துக்கோங்க இதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு அரைக்கப்ப அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்து இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க வேணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு கூட இது கூட சேர்த்து நீங்க அரைக்கிறதா இருந்தால் அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ தேர்ட் ஸ்டெப்பாக பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம நெய்யும் சேர்த்துக்கிடலாம் ஒருவேளை உங்களுக்கு நெய் சேர்க்க பிடிக்கலை அப்படி சேர்க்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெயிலே பண்ணுங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றி விட செய்யறதா இருந்தால் செய்யலாம் இப்போ இதில் ஹோல் கரம் எல்லாம் சேர்த்துக்கோங்க ஒருவேளை உங்கள்கிட்ட இதெல்லாம் இல்லைன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு ஒரு பிரியாணியில் சேர்த்தாலே போதும் மற்றபடி கல்பாசி ஒரு அண்ணாசிப்பூ ஜாதி பத்திரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க சோம்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க அது என்ன எண்ணெய் ரொம்ப சூடு ஏறாமல் கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும் போச்சிலே இதை பொரிய விட்டுருங்க கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க ஃப்ளேவர் மாறிடும் இப்போ அடுத்தபடியாக இது கூட ஒரு நாலு பல்லாரி அதாவது பெரிய வெங்காயத்தை நீழ்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன் எப்போவுமே பிரியாணிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதனால் ரெண்டு கல்லுப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க அதுமாதிரி பிரியாணி கொஞ்சம் லேட்டாகி நம்ம சாப்பிட்டா கூட கெட்டு போகாது அந்த அளவுக்கு இது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வெங்காயத்தை நல்லா முழுமையாக வதக்கிருக்கணும் இந்த அளவுக்கு ப்ரவுன் கலரில் நல்லா அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க நான் சொன்னபடி அந்த வெங்காயம் பச்சை மிளகா கொத்தமல்லி புதினா அரைக்க போச்சிலையுமே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதாவது இஞ்சி பூண்டை போட்டு அரைச்சி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம் அப்படி இல்லைனா இதை மாதிரி நீங்கள் வதக்கி செய்கிறதா இருந்தால் கூட செய்யலாம் இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கடாய அடிப்பிடிச்சிடக்கூடாது அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிடலாம் இப்போ நான் சொன்னபடி இஞ்சி பூண்டு இது கூட அரைச்சிருந்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப்பாக இதே நீங்கள் போட்டு வெங்காயத்துக்கு அடுத்தபடியாக வதக்கி விட்டலாம் இதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் நீங்கள் சாதாரணமாக இதை வந்து மட்டன் பிரியாணி கூட இதே மாதிரி இந்த மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும் மற்றபடி நம்ம வெங்காயம் வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு பச்சை மிளகா கொத்தமல்லி புதுனாலாம் வதக்கி செய்வோம் இப்படி அரைச்சி செஞ்சு பாருங்கள் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க தக்காளி பழம் அதிகமாக சேர்த்துறாதீங்க நாலு தக்காளி பழம் நான் சேர்த்து நல்லா பழுத்ததாக பார்த்துக்கோங்க நம்ம எலுமிச்சம் பழ சாறு சேர்ப்போம் தயிர் சேர்த்துருக்கோம் நல்லா புளிப்ப அதிகமாகிட்டுனா நல்லா இருக்காது இப்போ இந்த தக்காளி பழத்தையும் முழுமையாக வதக்கணுங்கிறது கிடையாது நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா தீய கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்குறேன் ஒருவேளை உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா வீட்டில் உள்ளதோ இல்லை கடையில் உள்ளதோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க வேறு எதுவும் சேர்க்கணுங்கிறது கிடையாது பிரியாணி மசாலா சேர்க்காத பட்சத்தில் இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க மசாலா போடவும் அந்த கடாயில் பிடிச்சிடாம நீங்கள் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சிட்டு நல்லா வதக்கிக்கோங்க இப்போ எந்த அளவுக்கு ட்ரையாக தெரிஞ்சு பாருங்கள் என்ன கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் கம்மியாக ஊற்றி செஞ்சீங்கன்னா இதை கொஞ்சம் பொறுமையாக நல்லா இதை மாதிரி வதக்கி வதக்கி எடுத்துக்கோங்க வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸ் இது கூட சேர்த்துக்கலாம் எலும்போடே சேர்த்து நீங்க செய்ய ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ நீங்க சிக்கன் பீசஸ் போட்டீங்கன்னா பிரியாணியுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அதே மாதிரி இதை கொஞ்சம் அப்படியே எண்ணெயில வதக்கிக்கோங்க முதல்ல இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் இதுலயே குக் பண்ணி எடுத்துக்கோங்க அதாவது ஒரு அறவேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும் அதே மாதிரி நீங்கள் நல்லா கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி இல்லாமல் போட பார்த்துக்கோங்க தண்ணியோடு போட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி அதுலேருந்து விட்டு வர ஆரம்பிக்கும் இப்போ பாய் வீட்டு பிரியாணிலலாம் ரொம்ப மனமாக இருக்கும் இல்லையா அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த ரம்ப இலை தான் இதை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க இல்லைன்னா வேணால் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க இதை நல்லா குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம் இந்த ப்ரௌன் ரைஸ்க்கு ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அப்படி இல்லைன்னா ரெண்டே கால் டம்ளர் தேவைப்படும் நான் இன்னைக்கு பால் ஒரு பவுல் எடுத்துக்க அதாவது ஒரு பவுல் அரிசி எடுத்துக்கறனால ரெண்டு பவுல் நம்ம தண்ணி சேர்க்கணும் ஒரு பவுல் பாலும் ஒரு பவுல் தண்ணியும் நீங்க நீங்கள் பால் சேர்க்கணும் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க ரெண்டு பவுல் தண்ணியே சேர்த்துக்கிடலாம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க உப்புலாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க கொஞ்சம் கறிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படி இருந்தால் தான் நம்ம அரிசி போட்டு சமைக்கவும் பர்ஃபெக்டாக வரும் இப்போ அப்படியே மூடி போட்டுருங்க ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கும் இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இதை கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொதி நிற்கக்கூடாது அந்த அளவுக்கு நல்லா தக தகன் கொதிச்சு வரணும் எந்த அளவுக்கு என்னெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க இதை மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு நாற்பது நிமிஷம் ஊற வச்சிருக்கிற இந்த ப்ரௌன் ரைஸை சேர்த்துக்கோங்க நம்ம வந்து சாதம் பாஸ்மதி ரைஸோ இல்ல ஜீரக சம்பாவோ அப்படின்னா இருபது நிமிஷம் ஊற வைப்போம் இதை ஒரு நாற்பது நிமிஷம் ஊற ஒரு முப்பது நிமிஷம் மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க நல்லா கலந்து விட்டுட்டு மூடி இடையில ஒரு ரெண்டு மூன்று முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க இப்ப பாருங்க நல்லா ஒரு அளவுக்கு ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் இருந்தும் இல்லாமலும் இருக்கிற மாதிரி இருக்கா இந்த சமயத்தில் நம்ம எலுமிச்ச பழ சாரும் நெய்யும் சேர்க்க போறோம் ஒருவேளை உங்களுக்கு நெய் சேர்க்க பிடிக்கல நாங்கள் சேர்க்கக்கூடாது நினைச்சீங்கன்னா அந்த இதை இதென்னா நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க ஆனால் பழ சாறு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க இந்த நெய்யும் பழ சாரும் சேர்த்திங்கன்னா அந்த சாதம் வந்து ஒன்னோட ஒன்றும் ஒட்டாமல் நல்லா உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும் அதுக்காக தான் இதை சேர்த்துட்டு ஒருவேளை உங்களுக்கு கொத்தமல்லி தலையும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலாட்டை கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க இப்போ ஒரு ரட்டை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க தண்ணி வந்து லைட்டாக இருக்குது பாருங்கள் இந்த சமயத்தில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடும் அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள் இன்னொரு அடுப்பில் ஒரு தோசைக்கல் அதாவது வேஸ்ட்டாக நம்ம வச்சிருக்க தோசைக்கல்ல ஹையாக வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க நல்லா சூடுபடுத்த அப்புறமா தீய நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சு மூடி போட்டுருங்க நாங்கள் ரெண்டு மூடி போட்டிருக்கிறதுனால மேலே வெயிட் தூக்கி வைக்கல நீங்கள் ஒரு மூடி போட்டீங்கன்னா மேலே வெயிட்ட தூக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பாருங்க ப்ரௌன் ரைஸில் செஞ்ச சிக்கன் பிரியாணி செம்ம சூப்பராக கம்ம கமன் மனத்தோட நம்மளுக்கு ரெடியாயிருக்கும் எந்த அளவுக்கு நல்ல உதிரியாக இருக்குது பாருங்க இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஒருவேளை உங்களுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டினது மாதிரி இருக்கும் இப்போ ஒரு ஆட்டம் அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க அது லைட்டாக ஆறுனது மாதிரி வெது வரும் பாருங்கள் அந்த சமயத்தில் எடுத்து பாருங்க அவ்வளோத்துக்குள்ளே உதிரி உதிரியாக இருக்கும் சில சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிலாம் சாப்பிட மாட்டாங்க அவங்களுக்கு இந்த அரிசியில் நீங்கள் கொஞ்சம் மிதமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உடம்புக்கும் ஒன்றும் செய்யாது நீங்கள் ஒரு முறையாவது இந்த ப்ரௌன் ரைஸில் சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்க அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க